Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து இந்த பலூன்ஸை வச்சு எப்படிலாம் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறத பார்க்கலாம். நம்மளுக்கு கிச்சனுக்கும் வீட்டுக்கும் ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம் அந்த பலூனை. இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாகவுமே பாருங்கள். இந்த வீடியோவில் 11 டிப்ஸ் இருக்கும், ஃபுல்லாகவுமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பலூன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அந்த பலூன் வந்து சென்டராக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸாக வர மாதிரி இப்போ நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி சிரப்பு பாட்டிலில் நம்ம வந்துட்டு வச்சுருப்போம், குட்டீஸ்க்கும் வச்சுருப்போம், பெரியவங்களுக்குமே வந்துட்டு காஃப் அந்த மாதிரி சிரப்புலாம் இருக்கும். அந்த மாதிரி டைம்ஸ்லாம் நம்ம வெளியே வந்துட்டு ட்ராவலிங் டைமில் எடுத்துகிட்டு போகும்போது அதுலேருந்து நல்லாவே லீக் ஆகி நம்மளுக்கு வரும். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம சேஃப்டியாக எடுத்துகிட்டு போனாலுமே அதுலேருந்து லீக் ஆகிட்ருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி நம்ம பலூன்ஸ் வாய் வச்சு ஊதுவோம் பார்த்திங்களா, அந்த இடம் மட்டும் இந்த மாதிரி நல்லா அப்படி பெருசாக விரித்து பிடிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் உள்ளே வந்துட்டு போட்டிங்கன்னா டக்குன்னு உள்ளே நம்ம போட்டுடலாம். போட்டு விட்டுட்டிங்கன்னா நல்லாவே இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா டைட்டாக பிடிச்சிக்கும். ட்ராவலிங்கில் எந்தளவுக்கு ஷேக் ஆனாலும் நம்மளுக்கு வந்து இது லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே இருக்கிறது வேணும்னா அது ஒன்றை கட் பண்ணிடுங்க, இல்லைன்னா அப்படியே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இன்னொரு பீஸ் பலூன் இருக்கும் பார்த்திங்களா, அந்த பலூனை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட நிறையா மூடி இல்லாமல் பாக்ஸ் மட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு அது தூக்கி போகிறதுக்கு மனசு இல்லாமல் நம்ம வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி அதுக்குள்ளே ஏதாச்சும் நம்ம வந்து போட்டு வச்சுக்கிட்டு இது நல்லா இப்படி விரித்து பிடிச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஏர் டைட்டாக ஒரு மூடி நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள், நல்லாவே வந்துட்டு லாக் ஆகிட்டு இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. உள்ளே இருக்க திங்ஸும் சேஃப்டியாக இருக்கும். அண்ட் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டப்பாவை தூக்கி போடாமல் வச்சுருப்போம் பார்த்திங்களா, அது இந்த மாதிரி நம்ம வந்து யூஸும் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பலூன்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் பார்த்திங்கன்னா சென்டராக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வாய் வச்சு ஊதுவோம் பார்த்திங்களா, அந்த இடம் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளூ டப்பாலாம் நம்ம வந்து அவசரத்துக்கு நம்ம ஒட்டிட்டு அதை வந்து வச்சுட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேலே இருக்கிற வந்துட்டு மூடி வந்து நம்மளுக்கு தொலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி டைமில் அதை வச்சுட்டு லீக் ஆகிட்டு உளுந்துட்டு அந்த வந்து வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம கட் பண்ண பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நல்லா இழுத்தா பலூன் வந்து இழுக்கும்ல, அந்த மாதிரி இழுத்துட்டு இந்த மாதிரி ஒரு முடி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே முடி போட்டுட்டு அதுக்கப்புறமே பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விரித்து இந்த மாதிரி வந்து போட்டு கூட நம்ம வந்து இதை லாக் பண்ணி வச்சுக்கலாம் க்ளூவை. இது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சமாக வந்துட்டு இப்படி அமுத்தி ஊற்றுறதுக்கு ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மேலே தான் இந்த மூடி வரும். உள்ளே இருக்க மூடி வந்து தொலைஞ்சதுனால நான் இப்படி வந்து நான் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன், அப்பயுமே லீக் ஆகிறதுனால. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி லெமன்லாம் நம்ம ஆஃப் யூஸ் பண்ணிவிட்டு மீதி ஆஃப் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக காயிற மாதிரி அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வேறு ஏதாச்சும் ஒரு வேஸ்ட்டு பாக்ஸ்க்குள்ளே இல்லைன்னா பிரியாணி வாங்கினா அந்த மாதிரிலாம் சைடிஷ்லாம் கொடுப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி பாக்ஸ்க்குள்ளே வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி பலூனை வந்து போட்டு வச்சிட்டோம்னா கூட நம்மளுக்கு நீட்டாக ஒரு பாக்ஸ் மாதிரி கிடச்சிரும் லிட்டோட. இதை நம்ம அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நீட்டாக இருக்கும். இதையே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நைஃபு, அதுக்கப்புறம் பீலர் அந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிடிச்சி பிடிச்சி அறுத்து இந்த மாதிரி ஹேண்டில்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அழுக்காயிட்டு ரொம்ப ஒரு மாதிரியாக சொர சொரன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பலூனை கூட அதுக்கு வந்து உரையாக கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம இது அதை வாஷ் பண்ணுறதுக்கு இது வாஷ் பண்ணும்போது டக்குன்னு அழுக்கு இருந்தால் கூட இதுக்கு மேலே பலூனுக்கு மேலே வாஷ் பண்ணோம்னா நம்மளுக்கு டக்குன்னு போயிடும். ஆனால் அது வந்து சொர சொரன்னு இருக்கிறதுனால அது வந்துட்டு அழுக்கு போகவே மாட்டேங்குது. நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எத்தனை இருக்குதோ அந்த மாதிரி போட்டு வச்சு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும், அழுக்கு பட்டாலும் நம்மளுக்கு கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பலூன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம சென்டராக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பலூனோட சென்டர் வந்து எதுவாக வருதோ அந்த இடத்துல வந்து கட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக நம்மளுக்கு வந்து 4 பலூன்ஸ் வேணும். ஆல்ரெடி ஒன்று கட் பண்ணது இருந்ததுனால நான் 3 பலூன்ஸ் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் 4 பலூன்ஸ் கட் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சோஃபா சேர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இரும்பு கட்டில்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் இதே மாதிரி தான் வந்து இரும்பு கட்டிலோட கால்லாம் இருக்கும். அது வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா வந்து கம்பிலாம் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இப்படி இப்படி நவுத்தும் போது கீழே வந்து தரை வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும், டேமேஜும் ஆகாது. இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம கட் பண்ணதுக்கு பேலன்ஸ் இருக்கிற இந்த மாதிரி உடஞ்சி போனது, கட் பண்ணது, கிழிஞ்சு போன பலூனு, அந்த மாதிரி வந்து இருக்கிறது, ஓட்டியாக இருக்க பலூன், அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு உடஞ்சி போயிடுச்சு, கிழிஞ்சு போயிடுச்சு, ஓட்டியாக இருக்குதுன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அகலமாக வரும் பார்த்திங்களா, அதையும் இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாகவுமே நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இழுத்தோம்னா பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே இழுத்து கொடுக்கும். நம்மளுக்கு எத்தனை 2-3 முடிப்பு கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து பெருசாக கிடைக்கும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டியாக நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த வாய் வச்சு ஊதுற இடம், அது வந்து நம்மளுக்கு குட்டி ரப்பர் பேண்டு மாதிரி கிடைக்கும். பெருசாக கீழே கொஞ்சம் பெருசாக இருக்கிற இடத்துலலாம் வந்து நம்மளுக்கு குட்டி பெரிய ரப்பர் பேண்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி மளிகை செலவு ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு கவர்லேருந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தான் வந்துட்டு மடக்கி அந்த மாதிரி அப்படியே மடக்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ரப்பர் பேண்டு மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரப்பர் பேண்டு மாதிரி யூஸ் பண்ணி இதுக்கு போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்து நம்மளுக்கு இருக்கும். செலவே இல்லாமல் உடஞ்சி போனதை வச்சு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எப்படியும் வீட்டில் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இது அதுக்கு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
நம்மளுக்கு வந்து பெருசாக பெரிய கவராக இருந்துச்சுன்னா நம்ம பெருசாக இருக்கிற ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன கவர்னால் சின்னது இருக்கிறது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு நீட்டாக வந்துட்டு ஃபோல்ட் ஆகி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கண்டிப்பாக இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து இந்த கேப்லேருந்து கொஞ்சம் கீழே வர வரைக்கும் இந்த இப்போ நான் எப்படி கட் பண்ணியிருக்கணும் அந்தளவுக்கு வர மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மேலே மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கங்கே வந்துட்டு ஹோல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு டக்குன்னு ஓட்டை போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து ஓட்டை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பலூன் எடுத்திருக்கேன். பலூன் எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து கை வச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வர அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அந்த பலூனை வந்து என் பையன் பிடுங்கிட்டு போனதுனால நான் இந்த பலூனில் காமிக்கிறேன். இந்த பலூன் வந்து அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா வாட்டர் பாட்டிலோட இது, அதில் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ண பார்த்தீங்களா அந்த பேக் சைடு அந்த இதை வந்து இதுக்குள்ளே வர மாதிரி நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இப்போ இந்த பகுதி வந்து நம்மளுக்கு நம்ம அந்த டேப்பில் வந்து போட்டு விட்டுக்கலாம். இப்போ வந்து டேப்பில் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி பொசிஷனில் தான் நம்மளுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி திருவி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக ஒரு ஷவர் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நம்ம கடையில் வாங்குவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஷவர் நம்ம வந்து ஈஸியாக வீட்டில் இருக்கிறது வேஸ்ட்டாக இருக்கிறத வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து இது நல்லா ரொட்டேட்டிங் பைப் மாதிரி கூட நல்லா வந்துட்டு ரொட்டேட் ஆகும். நம்மளுக்கு வந்து பாத்திரம்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் சிங்க்கு ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்க்ரப்பு வச்சு தேய்ச்சி விட்டுட்டு அந்த சிங்க்கு ஃபுல்லாக நம்ம கழுவி விடுவோம் பார்த்திங்கன்னா, அந்த டைமில் வந்து நம்ம கையில் பிடிச்சி பிடிச்சி ஊற்றி தான் நம்ம கழுவி விடுவோம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து எந்த இடத்துல தண்ணி வேணுமோ அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா இடத்துக்குமே போகுது. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். இப்போ அதே மாதிரியே வந்து இன்னொரு பலூன் எடுத்திருக்கேன். அந்த பலூனை வந்து இப்போ நான் எந்த இடத்துல கை காட்டுறேனோ அந்த இடத்துல குட்டியாக வர மாதிரி தான் நம்ம இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இந்த அளவுக்கு குட்டியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பெருசாக கட் பண்ணிட வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த பகுதி நம்ம வந்து மறுபடியும் டேப்லேயே வந்து போட்டு விட்டுக்கலாம். டேப்பில் போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஷவர் மாதிரி தேவையில்லை அப்படிங்கும் போது நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக கூட நம்ம வந்து டேரெக்டாக பலூனை வந்துட்டு சொறி விட்டுட்டு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு வந்து ரொட்டேட் ஆகி நம்மளுக்கு ஸ்பீடுக்கு வந்து ஸ்பீடு கம்மியோ அதிகமோ வந்துட்டு டேப்பில் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியோட போர்ஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிங்கன்னா நல்லாவே நம்ம வந்து சிங்க்கு ஃபுல்லாகவுமே சிங்கோட சரௌண்டிங் ஃபுல்லாகவே நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து கழுவி விட்டுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி இருந்தால் ஓகேன்னு தோணுதோ உங்களுக்கு அந்த மாதிரி வந்து ரெண்டுத்துலேயும் ஏதோ ஒன்று நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி லைட்டர் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பலூன் எடுத்துக்கலாம். இந்த லைட்டர் பழைய லைட்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்பவே அழுக்காயிடுச்சு. நம்ம வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுறதுனால அந்த நம்ம டக்குன்னு பற்ற வச்சுட்டு நம்ம அந்த அடுப்புக்கிட்டேயே வச்சுருவோம். நம்ம வந்துட்டு எண்ணெய் தெரித்து இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பலூன் வந்து நம்ம அந்த டேபுக்கு யூஸ் பண்ண பார்த்திங்களா, அதே பலூன் தான் அந்தளவுக்கே கட் பண்ணது அப்படியே தான் இருக்குது. நீங்கள் வந்து இதுக்கு தனியாக கட் பண்ணுறதுனா இந்த மாதிரி குட்டியாகவே கட் பண்ணிக்கோங்க. அது கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே வந்து போட்டு விட்டுக்கலாம். உள்ளே போடுறது இப்போ வந்து நம்ம உள்ளே போகிறது வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த பேக் சைடு கீழே கட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த சைடு தான் இப்படி உள்ளே நம்ம வந்து ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணணும். இப்போ வந்து கொஞ்சம் உள்ளே போகிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம உல்ட்டாவாக சொருவிக்கிட்டு இருக்கோம் பார்த்திங்களா, அதனால் இப்போ வந்து போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு நீட்டாக வந்து அது கவர் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நம்ம என்ன தான் வச்சாலும் நம்மளுக்கு வந்துட்டு அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு ஆகாமல் நம்மளுக்கு வந்து நீட்டாக புதுசு மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு வந்து மேலே பற்ற வைக்கிறதுக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. கண்டிப்பாக இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 11 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பல்பு தான் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பல்பு, ஒயிட் கலரில் தான் எரியும். நம்ம வந்து இது கலர் பல்பாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பலூன் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பாதியே கட் பண்ண பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து பாதியாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நான் வந்து முக்கால்வாசி கட் பண்ணுற மாதிரி காமிக்கிறேன். ஆனால் முக்கால்வாசி கட் பண்ணாதீங்க, பாதியாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் உள்ளே போட முடியும். இப்போ வந்து உள்ளே இந்த மாதிரி பல்புக்கு மேலே போட்டு விட்டுக்கலாம். அந்த கட் பண்ண பார்த்திங்களா, அதை நல்லா விரிச்சிட்டு இந்த மாதிரி பல்புக்கு மேலே போட்டு விட்டுக்கலாம். போட்டு விட்டுட்டு நம்ம வந்து இது எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு நம்ம டெஸ்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு பல்போட ஹோல்டரில் மாட்டினதுக்கப்புறம் அந்த ஒயலட் கலர் பலூனுன்றதுனால நம்மளுக்கு வந்து ஒரு ப்ளூ கலரில் நம்மளுக்கு வந்து எரியுது. இப்போ பார்த்திங்கன்னா வீடே வந்து நம்மளுக்கு ப்ளூவாக தான் இருக்குது. நம்மளுக்கு வேணுங்கும் போது நம்ம ஒயிட் கலர் பல்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பலூன் எடுத்துகிட்டு வேணாம் நைட் டைமில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கும் போது அதுக்கு மேலே பலூனை போட்டோம்னா நம்ம இந்த மாதிரி கலர் லைட்டாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து 2 in 1 போயிடும். நம்மளுக்கு வேணுங்கும் போது கலர் கலராக நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி கலர் கலர் பல்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 1 வீக் ஒன்ஸு, 2 டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி. இந்த வீடியோவில் இருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.